மாறாவின் பணம் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். ஒரு வழியாக நான் எதிர்பார்த்த அந்த நாள் ஐடிசி டிமெர்ஜர் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. 2025 ஜனவரி 6ஆம் தேதி ஐடிசி ஹோட்டல் டிமெர்ஜர் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ உங்ககிட்ட ஐடிசி 10 ஷேர் இருந்ததுனாக்கா ஐடிசி ஹோட்டல் ஒன்று கிடைக்கும். இதில் 60க்கு 40 அப்படிங்கிற ரேஷியோவில் அவங்க பிரிக்கிறாங்க. அப்படி பிரிக்கும்போது ஐடிசி ஹோட்டல்லையும் BAT British American tobacco இவங்களுடைய ஷேரை அவங்க விற்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது ஐடிசி ஹோட்டலில் நான் எதுக்கு ஷேர் வச்சுருக்கணும், ஸோ எனக்கு அது வேணாம், அதனால் நான் ஐடிசி ஹோட்டலில் இருக்கிற என்னுடைய ஷேரை பிரித்ததுக்கப்புறம் நான் என்னுடைய ஷேரை விற்றுட்டு போயிடுவேன் அப்படின்னு பிரிட்டிஷ் அமெரிக்கன் டொபாக்கோ சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக ஐடிசி ஹோட்டல் டிமெர்ஜர் ஆனதும் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கண்டிப்பாக ஐடிசி ஹோட்டலில் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் வர ஷேர் வேல்யூ குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படி குறையும் போது அதில் மறுபடியும் நான் 1 2ன்னு வாங்கினேன்னு வச்சுங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 50 ஷேர் கொண்டு வந்துட்டேன். இதுக்கு ஒரு 5 ஷேர் கிடைக்கும். இந்த 5 ஷேரும் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் ரேட்டு குறையும். ரேட்டு குறையும் போது நான் திருப்பி அதை ஆவரேஜ் பண்ணுறதுக்கு மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குவேன். அப்போது எனக்கு ஐடிசி ஹோட்டல்லையும் ஒரு சப்போர்ட் கிடைக்கும், ஐடிசிலையும் ஒரு சப்போர்ட் கிடைக்கும். இது ரெண்டும் ஃப்யூச்சரில் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்ததுனாக்கா அதில் எனக்கு ஒரு நல்ல லாபமும் டிவிடெண்ட் கொடுத்தாங்கனாக்கா டிவிடெண்ட்டும் கிடைக்கும். அடுத்தது பேங்க் ஆஃப் பரோடா அதோட ஷேர் கிட்டத்தட்ட 2% கம்மியாகி 250 ரூபாய்க்கு க்ளோஸ் ஆகி இருக்குது போன வாரத்தில் மட்டும். கிட்டத்தட்ட டோட்டலாக 3.5 லட்சம் ஷேரை பேங்க் ஆஃப் பரோடா கை மாற்றி இருக்குது. அதன் மூலமாக 7 கோடி வரைக்கும் ப்ராஃபிட் பார்த்துருக்காங்க. அதோட டர்ன் ஓவர் 7 கோடி அப்படின்னு ஒரு நியூஸில் வந்திருக்குது. டாடா மோட்டார் நிறுவனம் 2025வது வருஷம் வாரிய கூட்டம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த கூட்டத்தில் மெயினாக ஒரு டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவங்களுடைய பேசஞ்சர் வெஹிக்கிளையும் டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிளையும் ரெண்டாக பிரிக்கலாம், அதாவது ஷேரில் ரெண்டாக பிரிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அதன் மூலமாக Tata motor passenger and travel அப்படின்னு ரெண்டு ஷேராக பிரிய போகுது. ஸோ உங்ககிட்ட ஒரு டாடா மோட்டார் இருந்தால் அது ரெண்டாக பிரிஞ்சு இதில் ஒன்று அதில் ஒன்றுன்னு வரும். இது மேபி 2025 மே மாதம் அல்லது ஜூன் மாதத்தில் முடிவடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேதாந்தா நிறுவனம் எல்லாருக்குமே தெரியும். வேதாந்தா நிறுவனத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அப்படி இருந்தாலும் இவங்க அவங்களுடைய மீட்டிங்கில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, எங்களுடைய ஷேர்ஸ் எல்லாம் வந்து பல விதமாக பிரிக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதன் மூலமாக வேதாந்தா லிமிடெட்லேருந்து Vedanta aluminium, Vedanta oil and gas, Vedanta metals, Vedanta steels and Vedanta இப்படின்னு ஒரு சில சப்ஜெக்ட் லெவலில் பிரிக்கலான்னு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. இப்படி பிரிக்கும்போது இதில் யார் யாரெல்லாம் ஷேர் ஹோல்டர் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பெனிஃபிட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சைமன்ஸ் இவங்க இந்த வருஷம் 2024 மே மாதம் அவங்களுடைய போர்ட் ஆஃப் மீட்டிங்கில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, எங்கள் நிறுவனத்தை நாங்கள் பிரிக்கலாம்னு பிளான் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே அவங்கக்கிட்ட லோன் வாங்கியிருக்கிறவங்க, ஷேர் ஹோல்டரு இவங்க எல்லாருமே ஓகே ஃபைன், நாங்கள் இதுக்கு அப்ரூவல் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ சைமன்ஸும் பிரிய போகுது, வேதாந்தா பிரிய போகுது, டாடா மோட்டார்ஸ் பிரிய போகுது, ஐடிசி பிரிய போகுது. இது எல்லாமே அப்கமிங் இந்த 2025 நடக்க போகிற ஷேர் பிரிக்கிற பிளான்ஸ். இதில் யார் யாரெல்லாம் உங்கள் ஷேரை வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பெனிஃபிட்டோ இல்லை மார்க்கெட் இறங்கி திருப்பி ஏறும்போது ஒரு நல்ல பெனிஃபிட்டோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்றும் நன்றியுடன் உங்கள் MK. நன்றி, வணக்கம்.